மெமரி கிராண்ட் மாஸ்டர் ஜான் லூயிஸோட இந்த நினைவாற்றல் தொடரோட இரண்டாவது பகுதிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். போன பகுதியில சில அடிப்படைகளை பார்த்தோம். ஆனா இன்னைக்கு ஒரு சின்ன தகவல் நம்ம மூளைக்குள்ள எப்படி ஒரு பெரிய பயணத்தை மேற்கொள்ளுதுன்னு ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும் இல்லையா? ஒருத்தர்ட்ட பேசிட்டு இருக்கும்போதே அவங்க பேரை மறந்துடுவோம். இது ஏன் நடக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம நினைவகத்தோட நான்கு நிலைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுக்கான பதில் உங்களுக்கே பளிச்சுன்னு புரியும். வாங்க பார்க்கலாம். சரி, ஒரு உதாரணத்தோட ஆரம்பிப்போம். நீங்க ஒரு புது நபரை சந்திக்கிறீங்க, அவரோட பேரை கேக்குறீங்கன்னு வச்சுப்போம். அந்த பேர் உங்க மனசுக்குள்ள என்னென்ன வழியா பயணிக்குதுன்னு ஒரு சின்ன கற்பனை பயணம் செஞ்சு பார்க்கலாமா?
இதுதான் அந்த பயணம் போற நாலு ஸ்டேஜஸ். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும்னு தனியா சில ரூல்ஸ், ஒரு குறிப்பிட்ட கொள்ளளவு, ஏன் ஒரு டைம் லிமிட் கூட இருக்கு.
நம்ம நினைவு பயணத்தோட ஸ்டார்டிங் பாயிண்டே இதுதான். உங்க கண்ணு, காது, மூக்குன்னு ஐம்புலன்கள் வழியா வர தகவல்கள் முதல்ல தட்டுற கதவு இந்த நுழைவாயில் தான்.
இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ஸ்டேஜ் வெறும் ஒன்னுல இருந்து மூணு செகண்ட்ஸ் தான் நீடிக்கும். ஆமா, நீங்க சரியாதான் கேட்டீங்க. நீங்க ஒரு நொடி கவனம் சிதறினா கூட போதும், அந்த தகவல் வந்த தடமே இல்லாம மாயமா மறைஞ்சிடும். நீங்களே யோசிச்சு பாருங்க, டிவி பாத்துக்கிட்டே இந்த விளக்கத்தை கேட்டா என்ன ஆகும்? உங்க கவனம் ரெண்டா பிரியுது. அதனால ரெண்டு இடத்துல இருந்தும் வர பெரும்பாலான தகவல்கள் இந்த முதல் வாசலை தாண்டி உள்ளேயே போறதில்ல.
சரி, ஒருவேளை அந்த தகவல் முதல் கேட்டு தாண்டிட்டா அப்போதான் அடுத்த சேலஞ்ச் ஆரம்பமாகுது. அதுதான் நம்ம குறுகிய கால நினைவகம், அதாவது ஒர்க்கிங் மெமரியோட பரபரப்பான உலகம்.
ஏழு. இது வெறும் ஒரு நம்பர் இல்ல, இது நம்ம ஷார்ட் டேர்ம் மெமரியோட ஒரு மேஜிக் நம்பர்னு சொல்லலாம். சராசரியா நம்மால ஒரே நேரத்துல இத்தனை விஷயங்களை தான் மனசுல வச்சு கையாள முடியும்.
இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஏழு டென்னிஸ் பந்துகளை வச்சு ஜக்லிங் பண்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ எட்டாவதா ஒரு பந்து உங்ககிட்ட வந்தா என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பா கையில இருக்கிற ஒரு பந்தை கீழே போட்டாதான் புதுசா வர பந்தை பிடிக்க முடியும். நம்ம ஷார்ட் டேர்ம் மெமரியும் சேம் அப்படிதான் வேலை செய்யுது.
ஓகே, இந்த தற்காலிக ஜக்லிங்ல இருந்து ஒரு தகவல் எப்படி தனக்குன்னு ஒரு பெர்மனன்ட் வீட்டை கண்டுபிடிச்சு செட்டில் ஆகுதுன்னு பார்க்கலாமா?
சொல்லப்போனா இடைப்பட்ட கால நினைவகம் ஒரு தற்காலிக ஸ்டோர் ரூம் மாதிரி. ஆனா நீண்ட கால நினைவகம்ங்கிறது உங்க மனசுல இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான நிரந்தர லைப்ரரி.
அப்போ முக்கியமான பாடம் இதுதான். ஒரு தகவலை மூளைக்குள்ள அனுப்புறதோட நம்ம வேலை முடியல. அது அங்க நிலைச்சு நிக்கணும்னா நாம அதோட திரும்ப திரும்ப பேசணும், அதை பயன்படுத்தணும்.
இதுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு, பெருக்கல் வாய்ப்பாடு. ஸ்கூல்ல திரும்ப திரும்ப அதை நாம மனப்பாடம் செஞ்சதால தான் அது இன்னிக்கும் நமக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா இப்போ எல்லாத்துக்கும் கால்குலேட்டர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த நினைவு கொஞ்சம் கொஞ்சமா மங்கிடும் இல்லையா? ரெகுலர் யூசேஜ் தான் ஒரு மெமரிய ஸ்ட்ராங்கா வச்சுக்கும்.
சரி வாங்க, இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த முழு பயணத்தையும் ஒரு தடவை திரும்பி பார்க்கலாம்.
இந்த அட்டவணைய பாருங்க. இதுதான் நம்ம மெமரி பயணத்தோட ஒரு முழுமையான மேப். இத ஒரு ஷீட் ஷீட் மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தகவல் ஒவ்வொரு ஸ்டேஜையும் தாண்டும்போது அதோட ஆயுளும் அது தங்கக்கூடிய இடத்தோட அளவும் எப்படி தலைகீழா மாறுதுன்னு பாருங்க.
ஆக ஒரு தகவல் எப்படி கண்ணு சிமிட்டுற நேரத்துல தோன்றி மறையிற ஒரு உணர்வுல இருந்து நம்ம வாழ்நாள் முழுக்க கூட வர ஒரு நினைவா மாறுதுங்கிற மேப் இப்போ உங்க கையில இருக்கு. நினைவாற்றலோட எங்க என்னங்கிறத இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க.
மேப் தோ மில் கயா, ஆனா வண்டி ஓட்ட கத்துக்க வேண்டாமா? அதுக்கு நீங்க ரெடியா? எங்க கூட இந்த பகுதியில இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த பகுதியில வெறும் தியரியோட நிக்காம இந்த நினைவு பயணத்தை எப்படி நம்ம கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருதுன்னு சில சூப்பரான டெக்னிக்ஸ கத்துக்க போறோம். அப்போ சந்திக்கலாம்.